ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாராவது கேட்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துட்டீங்களேன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நீங்கள் செய்கிற இந்த சின்ன உதவி எனக்கு பெரிய உதவியாக இருக்கும். நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? வாங்க. சுபலதாவின் மெய் உயிர்மெய் ஆனதோ அத்தியாயம் 61. ஒரு பெண்ணுக்கு அப்பாவான பிறகு நமக்கு கல்யாணம் வேணாம் என்று இருந்தவரை உன் பாட்டி தான் வற்புறுத்தி இருக்கார். நீயும் அவரை ஏமாற்றி விட்டாய். அதுதான் உன்கிட்ட பாட்டி கேட்டால் அவரை கட்டிக்க மாட்டேன்னு சொல்ல சொல்லி இருக்கிறாரே, நீ சொல்லலை. என்ன காரணம்? உனக்கு அவரை பிடிச்சிருக்கு, அதனால தான் அவர் சொல்லியும் கேட்காமல் அவரை கல்யாணம் பண்ண சம்மதித்திருக்கிறாய். அதனால் அவர் கூட அங்கே இருந்து வாழ்கிற வாழ்க்கையை பாரு. இங்கே உன் அக்காவிற்கு கல்யாணம் பண்ணணும், அதற்கே உன்னை பிடி என்னை பிடின்னு இருக்கு என்று ஒரே போடாக போட்டுவிட்டார். இதற்கு முகிலன்தான் காரணம். ஏனென்றால் யாத்விகாவின் பார்வை முகவாட்டம் அவனுக்கு சரியாக படவில்லை. இவனும் அவகிட்ட எதையும் உடைத்து சொல்லவில்லையே. சொல்ல நினைத்துத்தான் கூட்டி போனான். ஆனால் அவள் நடந்து கொண்ட விதத்தில் இவகிட்ட எதுவுமே சொல்ல வேண்டாம் என்று விட்டுவிட்டான். ஒருவேளை இவ அவளோட ஊருக்கு போக நினைத்தால் விடக்கூடாது என்றுதான் முன்பே அவள் பெரியப்பா மூலம் விஷயத்தை சொல்லிவிட்டான். ஆக யாத்விகா முன் இருந்த ஒரு வழியையும் அடைத்து விட்டான். மறுநாள் கோவிலில் இருந்து மேலதாளத்துடன் ஊர் பெரியவர்கள் அந்த 7 சிறுமிகளின் வீட்டிற்கும் சென்று பூரண கும்ப மரியாதையுடன் அந்த சிறுமிகளை அழைத்து கொண்டு கோவிலுக்கு வருவார்கள். அன்று காலையே பங்காளி வீட்டார் வந்து விட்டார்கள். இந்த வருடம் அவர்கள் பங்காளி வீட்டில் பிரார்த்தனாதான் ஒரே பெண். எனவே அன்று காலையிலேயே பெண்களும் ஆண்களுமாக வந்துவிட்டார்கள். அவர்களுக்கு காலை விருந்து நடந்தது. முகிலன் ஊர் பெரியவர்களுடன் கோவிலுக்கு போய்விட்டான். போகும் முன் வந்தவர்களை நன்றாக கவனித்துக்கொள், பிரார்த்தனாவை ஆயத்தப்படுத்து என்று சொல்லிவிட்டுத்தான் சென்றான். அவளும் காலையில் எழுந்து குளித்துவிட்டு பட்டுப்புடவை கட்டி எளிமையாக கிளம்பி வந்தவர்களை வரவேற்று உபசரித்தாள். பங்காளி வீட்டு மூத்த பெண்கள் தனாவை அழைக்க வருபவர்களுக்கு செய்ய வேண்டிய பதில் மரியாதைகளை பூ, பழம், வெற்றிலை பாக்கு என்று எடுத்து வைத்து உதவினார்கள். மலரவன் மாலதி, நிலவன் நிஷாந்தி என்று அனைவரும் கிளம்பினார்கள். யாத்விகா சஞ்சனாவின் அறைக்கு சென்று அவளையும் கிளப்பினாள். வேண்டாம் யாத்வி, நான் வரலை என்று மறுத்தவளை, குற்றம் குறை யாரிடம் இல்லை சொல்லுங்க? இந்த உலகத்தில் தவறு செய்யாத மனிதனே இல்லை. முதன் முதலில் மற்றவர்களை பார்க்கும்போது சங்கடம் வரத்தான் செய்யும். அதுக்காக வாழ்நாள் பூராவும் ஒதுங்கியே இருக்க முடியுமா என்ன?
என்று பேசி அவளை கிளப்பினாள். உள்ளூர பிடிக்கலை என்றாலும் ஊருக்காக கோமளவல்லி பட்டுப்புடவை கட்டி வைர நகை போட்டு பந்தாவாக வந்து வந்தவர்களை உபசரித்தார். வாய் வார்த்தையாகத்தான். சஞ்சனா அறையிலிருந்து வெளியே வந்ததும் அனைவரும் அவளைத்தான் வெறிக்க வெறிக்க பார்த்தார்கள். சஞ்சனா உள்ளூர கூசி போனாள். வீட்டினருக்கும் சங்கடமாகத்தான் இருந்தது. இவ ஏன் இப்ப வெளியே வந்தாள் என்றுதான் நினைத்தார்கள். யாத்விகாதான், வா வா சஞ்சனா, இதோ உன் அண்ணன் மகள் தனா இருக்கா பாரு, இவ கூட உட்காரு என்று அவளை இழுத்து வந்து உட்கார வைத்தாள். சஞ்சனா குனிந்த தலை நிமிரவில்லை. மற்றவர்கள் தங்களுக்குள் பேசத்தான் செய்தார்கள். ஊர்வாய்க்குத்தான் உழைவாய்க்குத்தான் மூடி, ஊர்வாய்க்கு மூடியா இருக்கு. சற்று நேரத்தில் கோவிலில் இருந்து மேலதாளத்துடன் வந்தார்கள். உள்ளே வந்த முகிலன் முறைப்படி அவர்களை வரவேற்று உபசரித்தான். பிறகு பிரார்த்தனாவை அழைத்து தன் அருகே வைத்தவன் யாத்விகாவை பார்க்க அவள் யாரிடமோ பேசிக்கொண்டு இருந்தாள். யாத்வி என்று அவன் கூப்பிட திரும்பி பார்த்தவள் சிலையென நின்றாள். அவரா அவரா கூப்பிட்டார், அதுவும் என் பெயரை சொல்லி என்று விழிக்க, உன்னதான் இங்கே வா என்றான் அழுத்தமான குரலில். அருகில் வந்தவளை பிடித்து தன் அருகே நிற்க வைத்தான். பிறகு கணவன் மனைவி இருவரின் கோர்த்த கைகளின் மீது மகளின் கையை வைத்து சாமிக்கு மகளை விட்டு கொடுப்பதாக இருவரும் சொல்லி மகளின் கையை கோவில் பூசாரி கையில் வைத்தார்கள். பிறகு தனாவை அழைத்து கொண்டு சென்றார்கள். முகிலன் அவர்களுடன் போகக்கூடாது, எனவே வீட்டிலேயே இருந்து விட்டான். சின்ன பொண்ணு அழாமல் போய்விட்டாளே என்று நிஷாந்தி ஆச்சரியப்பட, அவ அம்மா எப்படிப்பட்டவள், அந்த சாமர்த்தியம் இருக்கும் தானே என்று கோமளம் ஒரு குத்துவிட, அது சரிதான், கோமளவல்லி பேத்தி உங்க ரத்தம், அப்புறம் எப்படி என்று முகிலன் நக்கலாக கேட்க கோமளம் வாயை மூடிக்கொண்டாள். சஞ்சனா அண்ணன் வந்ததும் தன் அறைக்கு போய்விட்டாள். அதன் பிறகு 10 நாள் திருவிழா கோலாகலமாக நடந்தது. தினமும் அந்த 7 சிறுமிகளும் 3 வேளையும் குளித்து புதுப்பாவாடை சட்டை போட்டு மஞ்சள் பூசி மாலை போட்டு அமர்ந்து இருக்க பொதுமக்கள் பூஜை செய்தார்கள். யாரும் அவர்களை தொடக்கூடாது, அவர்களும் வரமாட்டார்கள். அந்த ஊர் குழந்தைகளுக்கு இது பழக்கம் என்பதால் இயல்பாக பொருந்தி போனார்கள். பிரார்த்தனாதான் சற்று தடுமாறினாலும் வசந்தி ஏற்கனவே என்னென்ன செய்வார்கள், எப்படி செய்வார்கள், எப்படி இருக்கணும் என்று சொல்லி இருந்ததால் சமாளித்து கொண்டாள். பூஜை நேரம் தவிர மற்ற நேரங்களில் அவர்கள் ஒன்று கூடி இயல்பாக விளையாடினார்கள். திருவிழா நல்ல விதமாக முடிந்தது. யாத்விகாதான் ஒவ்வொன்றையும் ஆச்சரியமாக பார்த்தாள். அவள் அறியாதவை இவை. கடைசி நாள் கூட்டிச் சென்ற மாதிரி கோவில் பூசாரி பெரியவர்கள் சிறுமிகளை கூட்டி வந்து அவரவர் வீட்டில் விட்டு சென்றார்கள். முகிலன் திருவிழா முடியும் வரை வீட்டு பக்கம் வரவே இல்லை. கோவிலுக்கும் கடைகளுக்கும் ஹோட்டலுக்கும் போகவே நேரம் சரியாக இருந்தது. இன்று மகள் வருகிறாள் என்றுதான் வீட்டிற்கே வந்தான். யாத்விகா முன்பெல்லாம் அவன் முன்பெல்லாம் அவன் பார்க்காத போது அவனை வைத்த கண் எடுக்காமல் பார்ப்பாள். காரணம் தன்னவன் என்ற உரிமையினால். ஆனால் இப்போது அவனை திரும்பி கூட பார்ப்பது இல்லை. பிரார்த்தனாவை கோவிலுக்கு கூட்டி சென்ற அன்று என்னை எதற்காக அக்கா கூப்பிட்டாங்க? நியாயமா தனாவோட அம்மாவை தானே கூப்பிடணும், அவங்க ஏன் வரலை என்று நிஷாந்தி கிட்ட கேட்க, யாத்வி தனா பெரிய மாமாவோட பொண்ணு என்று ஊரில் எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அவள் அம்மா யார் என்று நம்ம வீட்டு ஆட்களுக்கு மட்டும்தான் தெரியும். இந்த ஊர் உலகத்தை பொறுத்தவரை நீதான் தனாவின் அம்மா என்று தொடங்கி முகிலனின் காதல், அதை தெரிந்து கொண்ட கோமளமும் நந்தினியும் சேர்ந்து கொண்டு வசந்திக்கு செய்த கொடுமை, அதன் பிறகு நடந்த அனைத்தையும் சொன்னவள், பெரிய மாமா மீது எந்த தப்பும் இல்லை. வசந்திக்கு தன் அம்மாவால் பாதிக்கப்பட்ட தாய்மையை கொடுத்ததால் இனி ஒரு பெண்ணுக்கு துரோகம் செய்யக்கூடாது என்றுதான் திருமணமே வேண்டாம் என்று இருந்திருக்கிறார். பிறகுதான் பாட்டியால் உன்னை திருமணம் செய்திருக்கிறார். உனக்கு தனா இங்கிருப்பது கஷ்டமாகத்தான் இருக்கும். ஆனால் இனி வேறு வழி இல்லை. நீ இவளை ஏற்றுக்கொண்டுதான் ஆகணும் என்றாள் நிஷாந்தி. தனா ஒரு பெரிய விஷயம் இல்லை யாத்விகாவிற்கு. அத்தை அன்று சொன்ன வார்த்தை, உன்னை இப்படித்தானே நாங்கள் ஏற்றுக்கொண்டோம் என்று அதை கேட்ட பிறகு புரிந்து கொண்டாள். மகள் வீடு வந்த பிறகு முகிலன் வீட்டிற்கு வந்தான். ஆனால் தனா யாத்விகா கூட அவள் அறையில் தங்கி கொண்டாள். மறுநாள் தனாவை முகிலன் பள்ளியில் கொண்டு போய் சேர்த்து விட்டான். தினமும் மகளை முகிலன் தான் பள்ளிக்கு அழைத்து சென்றான். தனாவிற்கு தேவையான அனைத்தையும் யாத்விகா தான் செய்தாள். இதற்கு இடையில் நிஷாந்தி யாத்விகாவிற்கு டியூஷன் சென்டரில் வேலைக்கு ஏற்பாடு செய்தாள். அன்று இரவு முகிலன் வரும் வரை ஹாலில் காத்திருந்தாள். வீட்டிற்குள் வந்தவனை பார்த்த யாத்விகாவின் முகம் ஆச்சரியமாக பார்க்க முகிலனும் அவளை அப்படித்தான் பார்த்தான். கூடவே மனதிற்குள் குத்தாட்டமும் போட்டான். பிறகு மனைவியின் அறை தேடி போக அவனால் முடியலை. காரணம், மகள் தனா என்னதான் அவனுடைய மகள் என்றாலும் திடீரென 6 வயது பெண் குழந்தையை தங்களுடன் வைத்துக்கொண்டு மனைவியை தொட அவனால் முடியலை. திடீரென குழந்தை விழித்துவிட்டால் என்ன ஆகும் என்ற பயம். மகளை அதிகாரப்பூர்வமாக அறிவித்த பிறகு அவனுக்குள் இருந்த குற்ற உணர்வு மறைந்தது. அதே சமயம் யாத்விகாவை அவன் மனைவியாக தொட்டு ஆள இப்போது அவனுக்கு எந்த தடையும் இல்லை. மகள்தான் இப்போது அவர்கள் இடையே. அவன் குழம்பி தயங்கி கொண்டு இருக்கும்போது மனைவியே அவனுக்காக காத்திருப்பது கண்டு குதூகலமானது. அவளை முதன் முறையாக மனைவி என்ற உரிமையில் மேலிருந்து கீழாக பார்க்க கலைந்த தலை அள்ளி செருகி இருந்தாள். முதல் முறையாக அவளை நைட்டியில் பார்க்கிறான். இன்னும் சின்ன பெண்ணாக தெரிந்தாள்.
இரண்டு எட்டில் அவளை அணுகியவன் அவளை பார்த்த பார்வையில் அவள் தலையை குனிந்து கொண்டாள். அவளை மிக அருகே நெருங்கி நின்றவன் மூச்சு காற்று அவள் நெற்றியில் படும்படி நெருங்கி நின்றான். யாத்விகாவிற்கு அவன் எதற்காக அருகில் வந்தான் என்று தெரியலை என்றாலும் அவனின் அருகாமை அவளை என்னவோ செய்தது. அவள் அவனை ஆச்சரியமாக பார்த்த காரணம் இப்போதெல்லாம் அவன் குடிப்பதே இல்லை என்றாலும் இவ்வளவு தெளிவாக இரவு நேரத்தில் அவனை பார்ப்பது இதுவே முதல் முறை. முகிலன் மனைவியை குனிந்து பார்க்க அவள் இன்னும் தலையை குனிந்து கொண்டாள். சுற்றுமுற்றும் பார்த்தவன் குனிந்து அலாக்காக அவளை தூக்கி கொண்டு முற்றத்தை தாண்டி தன் அறைக்குள் சென்று கதவை தாளிட்டவன் அவளை மெத்தையில் போட்டான். அறை இருட்டில் இருந்தது. இரவு விளக்கை போட்டவன் அவளை அந்த இளம் சிவப்பு நிற ஒளியில் பார்க்க அவள் அவன் கண்களுக்கு இளம் சிவப்பு பெரிய சைஸ் ரோஜாவாகத்தான் தெரிந்தாள். கணவன் அருகில் வரும்போதே யாத்விகா மெல்ல நடுங்கினாள். ஏன் எதற்கு என்று தெரியாமலே தவிக்க சற்று நேரத்தில் எங்கோ ஆகாயத்தில் மிதப்பது போல் அவள் கையும் காலும் மிதக்க சட்டென்று அவள் அருகே தெரிந்த அவன் சட்டை காலரை இறுக பற்றியபடி அவன் கழுத்து வளைவில் முகம் பதித்து கொண்டாள் பயத்தால். அவள் நெஞ்சு படபடக்க அவன் இதயமோ முதன் முதலாக ஒரு பெண்ணின் தொடுகை வலிமை வாய்ந்த அந்த முரட்டு மனிதனையே ஒரு நிமிடம் நடுங்க வைத்து விட்டது. இருவரின் இதயங்களும் ஒன்றை ஒன்று ஸ்பரிசித்ததை ஒலியால் உணர்ந்து கொண்டார்கள். கணவனின் ஆண்மையான அந்த இறுக்கமும் வாசனையும் பெண்ணவளை எங்கோ தொலைதூரம் இழுத்துச் சென்றது. அவன் சக்தியின் முன் அவள் கோழி குஞ்சு மாதிரி அவன் மார்பில் ஒண்டிக் கொண்டாள். மெத்தையில் போட்ட பின் அவள் சுய உணர்வுக்கு வந்து எழுந்து அமரும் முன் அவன் அறையில் ஒளிர்ந்த அந்த விடிவிளக்கின் ஒளியில் அவன் அவள் கண்களுக்கு மன்மதனாகவே தான் தெரிய, பிறகு என்ன, அந்த ரதியை காதல் என்னும் மாயவலை சுற்றி கொள்ள பக்கத்தில் படுத்தவன் மெல்ல அவள் நெற்றியில் முத்தமிட்டவன் கண்கள், மூக்கு, கன்னம் என்று அவன் உதடுகள் அவள் முகத்தில் முத்த ஊர்வலம் நடத்தினான். அப்படியே சரிந்து அவள் காதோரம் அவள் காது மடல்களை தன் பற்களால் மெல்ல கவ்வி இழுத்தவன் முத்தமிட்டு மெல்ல அவள் காதில் முதல் முறை, முதல் முறை எனக்கு கொஞ்சம் பதட்டமாக தாண்டி இருக்கு, ப்ளீஸ் டி, எனக்கு உதவி செய், உன்னை அறிந்து கொள்ள, உன்னோடு உனக்குள் கரைய ஆசை, என்னை உனக்குள் கரைய எனக்குள் நிறைந்ததை என் தேவதையே தட்டு தடுமாறி எனக்குள் நிறைந்த தேவதையே தட்டு தடுமாறுகிறேன், வா நமக்குள் ஒருவரை ஒருவர் தேடி தேடி கண்டுபிடிப்போம் என்று சொன்னவன் தன்னவளோடு சேர்ந்து மன்மத கடலில் நீந்தினான்.